நீங்க அந்த விஜய் ஸ்பீச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு முதல் கேள்வி என்னன்னா, விஜயோட ஸ்பீச் ரொம்ப போரிங்கா இருக்கும், கன்ஸ்ட்ரக்டிவான ஸ்பீச்சே இல்லாத மாதிரி இருக்கே.
என் வாயிலேருந்து வார்த்தையை பிடுங்குறீங்க. நான் அப்புறம் ஜான் ஆரோக்கியசாமிகிட்ட போவேன்.
ம் ம்
ஜான் ஆரோக்கியசாமி தான் இது காரணம்னு சொல்லுவேன். உடனே அவர் கோச்சிக்குவார், பயங்கரமாக பேசுவார். அவர் எல்லாருக்குமே ஏமாற்றம். விஜயுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்.
ம்
அதில் இவர்கள் தவெக நிர்வாகிகள் அலட்சியமாக இருக்கிறாங்களோ, இது இவர்களாம் இதெல்லாம் தெரியும், மற்ற வழியில் வந்தவங்க தானே.
ம்
அதனால் இவங்களுக்கு இதில் அதை போய் இவங்களுக்கு தான் ட்ரைனிங் கொடுக்கணும்.
ம்
இது ஒன்று. அதுக்கப்புறம் இன்னும் பல விஷயங்கள் அவர் பேசினார். நீங்களாம் பண்ணுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், ஆட்சிக்கு வந்துட்டால் உங்களை கட்சி அப்படி பார்த்துக்கோம் அப்படின்றாரு. இந்த இடத்துல நான் வருத்தத்தோட ஒரு விஷயம் பதிவு பண்ணுறேன்.
ம்
உங்களுக்குன்னு ஒரு பத்திரிகை இருக்கா? உங்களுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்கா? உங்களுக்குன்னு ஏதாவது வெறும் ட்விட்டரில் மட்டும் போட்டுட்டு போனீங்கன்னா ஒன்றும் ஒரு வெப்சைட் இருக்கணும், இல்லை ஒரு பத்திரிகை இருக்கணும், ஒரு சேனல் இருக்கணும், ஏதாவது ஒன்று இருக்கணும்.
டிவி இருக்கா?
எதுவுமே இல்லையே.
ம் ம்
இளைஞர்கள் மட்டுமல்ல, இளைஞர்கள் இளைஞர்கள்ன்றாங்க, பெண்கள். இந்தியாவில் வாக்கு சதவீதத்தில் சரி சமமாக இருப்பது பெண்கள்.
பெண்கள் இப்படியே இருக்காங்க.
ஏங்க நான் இன்னொன்று கேட்குறேங்க, இன்னொன்று கேட்குறேன். இளைஞர்கள் இளைஞர்கள் பேசுகிறாருல, இளைஞரணி இருக்கா?
ம் வழக்கறிஞர்கள் அணி, மாணவர் அணி, பெண்கள் அணி வரிசையா ஆலோசனை கூட்டம் நடத்திட்டே இருந்தாங்க.
எல்லாம் பேப்பரில் இருக்கு, எல்லாம் பேப்பரில் இருக்குது.
அதான் அணியா கன்வெர்ட் பண்ணாலே போதுமே. ஆ
தாண்டி இப்போ ஜூன் மாதம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, மக்கள் பிரச்சனையும் அப்படியே தூக்கி ஓரம் கட்டி வச்சுட்டு செந்தில் பாலாஜி மேட்டர்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அவர் கையில் கொடுக்கணுமா?
இல்ல ஆதவர்ஜுனா எதை கேட்டாலும் ஜூனுக்கு அப்புறம் பாருங்க, ஜூனுக்கு அப்புறம் பாருங்கன்னு தான் சொல்றாரு.
டிசம்பருன்ட்டாருங்க இப்போ அவர்.
Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் muthaleef இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக பூத் கமிட்டி பயிற்சி பயிலரங்கம் வந்து கோவையில் நடந்திருக்கு. விஜய் வந்து பேசியிருக்காரு. வழக்கமாக பேசுகிற அதே விஷயங்களை தான் பேசியிருக்காரு. திமுக எதிர்க்கிறார், இனிமே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லை அப்படின்றாரு. ஆதவர்ஜுனா இளைஞர்களை நம்பி தான் வந்திருக்கோம், இந்திய எதிர்ப்பு போராட்டம், இந்திய எதிர்ப்பு இது பண்ணதே இளைஞர்கள் தான், அண்ணா சொன்ன வசனங்கள்லாம் பேசுறாரு. இந்த பூத் கமிட்டி கூட்டம் பார்த்தீங்களா? உண்மையிலே அவர் விஜய் பேசின அவ்வளோ எஃபெக்டிவாக இருந்ததா?
பூத் கமிட்டி கூட்டத்தை விட விஜய் அங்கேருந்து வந்தார் பாருங்க, அதான் நல்லா இருந்தது.
சரி, அவர் காலையிலேருந்து வந்தார்ல. ஆனால்
ஆ ஆக்சுவலாக இது வந்து எப்படி இது எடுத்துக்கிறதுன்னு தெரியல.
ம்
காவல்துறை இதெல்லாம் இது அதுக்கப்புறம் டோஸ் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒருத்தர் கிளம்பி வராரு, ரோட் ஷோ மாதிரி வராரு, அதை எப்படி அனுமதிச்சிங்கன்ற கேள்விலாம் வரும்.
ஏர்போர்ட்டில் அவ்வளவு எல்லாம் உடச்சி இடைச்சின்னு ஒரு பெரிய சிக்கலாயிருக்கு.
ஆமாம், அதனால் வந்து இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் இதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனாலும் ஒரு பெரிய எழுச்சி மாதிரி அவர் இன்றைக்கி அவங்க டே கோயம்புத்தூரில் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டாங்க.
ம்
இதில் பார்க்க வேண்டிய இன்னொரு சுட்டி காட்ட வேண்டிய விஷயம், விஜயுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்.
ம்
அதில் இவர்கள் தவெக நிர்வாகிகள் அலட்சியமாக இருக்கிறாங்களோ அப்படின்றது.
எப்படி சொல்கிறீங்க?
ஏன்னா அவர் வண்டி மேலேயே எனக்கு என்னென்னு பலர் ஏறிட்டாங்க.
ஆ
அது விஜய் ரசிகர்களாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை.
ஒய் பிரிவு ஒய் பிளஸ் பாதுகாப்புல இருக்காரு, ஒய் ஆ ஒய்ல வேற இருக்காரு.
ஒய் வேறு பாதுகா, ஒய் ப்ளஸ் இல்லை, ஒய் தான். அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் அது ரசிகர்களாக இருந்தால் பரவாயில்ல, வேறு ஏதாவது தீய நோக்கத்தோடு யாருன்னா அது விஜய்க்கு தான் சிக்கல். அப்போ இந்த விஷயங்கள் எப்படி அனுமதிக்கப்படுகிறது? பவுன்சர்லாம் இருந்து கூட ஒன்றுக்கு நாலஞ்சு பேர் வேனில் ஏறி விஜய் கிட்டே போயிட்டாங்க. விஜய்க்கு அந்த இது துண்டு போடுறாங்க, விஜய்கிட்ட ஒருத்தர் துண்டு வாங்குறாரு. இதெல்லாம் வந்து சிக்கல், விஜயுடைய பாதுகாப்புக்கு சிக்கல் அப்படின்றத நம்ம சுட்டி காட்ட வேண்டியிருக்குது. அதுக்கப்புறம் பூத் கமிட்டி கூட்டம் அப்படி அதுக்கப்புறம் சொல்ல போகிறாங்கன்றாங்க. வழக்கமாக எல்லாரும் வந்து பூத் கமிட்டி கூட்டம் நடத்துவாங்க, அதுக்கான நிர்வாகிகள் போடுவாங்க, இது பண்ணுவாங்க. இவர்கள் வேறு சில விஷயங்கள் நடத்தணும். ஆனால் பூத் கமிட்டி நம்ம ஆளுக்கு அதை அர்ஜுன் அதில் சிறப்பானவர் அப்படின்றதுனால அவர் பூத் கமிட்டி கூட்டம், ஏன்னா விசிகல அதானே பண்ணார், அதனால் பூத் கமிட்டி கூட்டம்னு கூட்டியிருக்காங்க.
ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் இளைஞர்கள் வந்துட்டாங்கன்றாங்க. விஜய் வந்தாலும் பார்க்க வரன்றதப்போ பூத் கமிட்டி கூட்டம்னா அதை வச்சு வரத்தானே செய்வாங்க.
ம்
ஆனால் நீங்கள் என்ன இதை கொண்டு போக போகிறீங்க? அதில் வந்து பொதுச் செயலாளர் பேசுகிறாரு, நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா நம்ம ஆட்சிக்கு வருவோம், குறைகளை கேளுங்கள் அப்படின்னு. பூத் கமிட்டி மெ மெம்பர்ஸுன்றது வந்து கிட்டத்தட்ட வட்டத்தில் அந்த ஒவ்வொரு தொகுதிகளில் ஒவ்வொரு பாகத்தில் செயல்படக்கூடியவர்கள் இளைஞர்கள். அவர்கள் வந்து மக்களை சந்திக்கணும், பண்ணி கொடுங்கன்றாரு. ஆனால் ஒரு பொதுச் செயலாளராக இவர் எந்த அளவு அனுபவம் விஷயத்தில் பேசுகிறாருன்னு தெரியல. நீங்கள் வந்து இளைஞர்களுக்கு எண்ணத்தை சொல்லணும் அப்படின்றதுல வந்து மிஸ் மிஸ் ஆகுது. நான் புஸ்ஸி ஆனந்த் பேசுனதை முதல்ல சொல்கிறேன். நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, எலி ஓடுது, பெட்டு சரியில்லை, நீங்கள் என்ன கொத்தனாரை கூப்பிட்டு போய் முந்நூற்றி ஐம்பது ரூபா ஐநூறுரூவா நம்மளே செலவு பண்ணணும். இது கிடையாது. என்ன ட்ரைனிங் கொடுக்கணும்னா ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் எப்படின்னா அதை வெளியே கொண்டு வாங்க, அதற்கான என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அதற்கான முயற்சிகள் எடுங்க, அதிகாரிகளை சந்தித்து இது பண்ணுங்க, இல்லை போராட்டம் அறிவிப்புன்னு சொல்லுங்கள்.
ம்
இந்த மாதிரி போகும்போது தான் ஒரு கட்சி அரசியல் கட்சியாக மாறும், அவர் ஒரு கேடராக மாறுவார். ஆனால் இவர் நீ ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா சிமெண்ட்டை மண்ணி வாங்கிட்டு போய் அங்கே ஓட்டையாடனா வருஷம் பூரா அந்த இது மன்ற வேலை.
மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
இன்னும் இவரே அந்த மன்ற வேலையை விட்டு வெளியில் வரலன்னு தான்.
ம்
அப்போது இந்த இதில் இருந்து அவங்களை தயார் பண்ணணும். டியூப்லைட் எரியலன்னா என்ன ஒரு எண்பது ரூபா தொண்ணூறுரூவா இருக்கும். இப்போ டியூப்லைட் வாங்கி போய் மாட்டுன்றாப்புல, மாட்டும் போது கரண்ட்டு ஷாக் அடிச்சு ஏதாவது ஆச்சுன்னா சரி நீங்கள் ஏன்னா இவர் தயாராகல.
அந்த சிஸ்டம்குள்ள இருக்கிற பிரச்சனையை பேசுறதை விட்டு அந்த சிஸ்டம்குள்ள இருக்கிற பிரச்சனையை பேசுறதை விட்டு ம்
லைட் எரியலைன்னா ஒரு லெட்டரு தவெக லெட்டரேட்டில் எழுதி அந்த சம்மந்தப்பட்ட மின்வாரிய அந்த இன்ஜினியரை பார்த்து இது மாதிரி எரியலைங்க, இது இது பண்ணுங்க, மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கணும். அதான் மக்கள் இயக்கம்.
ம் ம் ம்
டைஃபியில் கம்யூனிஸ்ட் கட்சியெலாம் பண்ணுவாங்க பாருங்கள், லைட் எரியல எழுதி மனு எழுதி கையெழுத்து வாங்குவாங்க. அப்போ ஏன் கையெழுத்துப்பா, இது நல்லா பண்ணுறீங்கப்பா, நல்ல விஷயம்பா அப்படின்னு அந்த பசங்க ஒவ்வொரு ஊராக போய் நான் பையன் நல்லா பண்ணுறான், வந்து நான் ரேஷன் கடை பிரச்சனைனா உடனே ஒரு மனு போட்டுறான், உடனே வந்து அங்கே நிற்கிறான்.
நடவடிக்கை எடுக்கலைன்னா களத்துல போராடுங்க.
ஆ இவர் என்ன சொல்லுவார், ஏன்பா கெரசின் அரை லிட்டர் கம்மியாக இருக்குதா, நீ என்ன செய்யி ஒரு பத்து லிட்டர் வாங்கி வச்சுக்கோ, அரை லிட்டர் கம்மியாக இருக்குதுன்னா அவங்கள கூப்பிட்டு அரை லிட்டர் அளந்து ஊற்றிடு அப்படின்னு. அதான் இவர் சொல்கிற ஏற்பாடு.
ம் அந்த டோன் தான் வராரு.
அது கிடையாது.
போராட்டத்தை நடத்துவதற்கு, போராட்டத்தின் மூலியமாக விழிப்பணிய வைக்கிறதுக்கு, அதன் மூலம் மக்களிடம் கட்சியை கொண்டு செல்வது, இதுதான் நடைமுறை.
ம். ம்.
இது இவர்களாம் இதெல்லாம் தெரியும், மன்ற வழியில் வந்தவங்க தானே.
ம்.
அதனால் இவங்களுக்கு இதெல்லாம் அதை போய் இவங்களுக்கு தான் ட்ரைனிங் கொடுக்கணும்.
ம்.
இது ஒன்று. அதுக்கப்புறம் இன்னும் பல விஷயங்கள் அவர் பேசினாருங்களாம், பண்ணுங்க நாங்கள் பார்த்துக்குறோம், ஆட்சிக்கு வந்துட்டால் உங்களை கட்சி அப்படி பார்த்துக்கோம் அப்படின்றாரு. இந்த இடத்துல நான் வருத்தத்தோட ஒரு விஷயம் பதிவு பண்ணுறேன். சஜீவன் ஒரு மாவட்ட செயலாளர் நெல்லையில் இருந்தார். அவர் இந்த கட்சிக்காக கட்சிக்கு முன்னாடி மன்றத்தில் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணவர். இங்கே மட்டும் இல்லை, திருவனந்தபுரம் பல இதில் ஒர்க் பண்ணவர். அவர் அவ்வளோ கடன் பிரச்சனை ஆகுதுன்னு அவர் உடல்நலம் சரியில்லாமல் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனார். அவருடைய இறந்து போனது கூட கட்சி தலைவர்ன்ற முறையில் விஜய் போய் அஞ்சலி செலுத்தலை. சரி, அது அவங்க கட்சி உள்கட்சி விவகாரம். ஆனால் தொண்டர்கள் மற்றவர்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, ஒரு முக்கியமான தூண் புஷியானந்துக்கு வலதுகரம், அவர் இறந்ததுக்கே போகல. இத்தனைக்கும் விஜய்க்கு ரொம்ப நல்ல பழக்கம், போகல ரைட்டு, ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் பொறுத்து போய் பார்த்து ஒரு ஆறுதல் சொல்கிறது, அதுவும் இல்லை.
ம்.
சரி ரைட்டு, நீங்கள் அதுக்கு பிறகு நடத்துகிற அந்த பூத் கமிட்டி கூட்டம், பொதுக்குழு கூட்டம் கூட அதுக்கு முன்னாடி நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த பொதுக்குழு கூட்டத்தில் கூட ஒரு அவருடைய படத்தை வச்சு மாலை போட்டு ஒரு நினைவஞ்சலி செலுத்துறது, இல்லாட்டி அந்த குடும்பத்தை வரவழைச்சி ஒரு நிதி உதவி கொடுக்கறது, இது நீங்கள் பண்ணாதான் நீங்கள் கட்சி தொண்டர்களோட இருக்குன்னு நம்புவாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் அந்த மாதிரி எந்த இதுவும் கிடையாது. நேற்று நான் இதை நான் வலியுறுத்தி சொல்லியிருக்கேன். இவங்க சொல்கிறாங்கல்ல கட்சியில் வந்து நீங்கள் வந்து விமர்சனம் வைக்கிறீங்க, நான் விமர்சனம் கூட வைக்கல. நேற்று அந்த கட்சி தலைமையில் இருக்கவங்களே கூப்பிட்டு சொன்னேன், சஜீவன் படத்தை திறங்க, திறந்து ஏதாவது அந்த குடும்பத்தை கூப்பிட்டு ஏதாவது நிதி உதவி பண்ணுங்க, இது வரைக்கும் பண்ணல.
ம்.
அப்போ கட்சி வந்து தொண்டர்கள் ரொம்ப நெகிழ்ந்து போயிடுவாங்க, நம்ம கூட கட்சி இருக்குன்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகள் அதை பண்ணுவாங்கல்ல அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே இல்லையே, தெரியுதா?
ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் கட்சி பார்த்துக்கணும் அதுன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த டைமில் ஆளுங்க வந்து உட்காந்துருப்பாங்க. உழைக்கிறவன் உழைக்கிறவனாவே இருப்பான்.
ஓகே.
டியூப்லைட் வாங்கி மாட்டுறவன் டியூப்லைட் வாங்கி மாட்டினே இருப்பான்.
இல்லை, இந்த அப்ரோச்சே தப்பா இருக்குல்ல.
கொத்தனார் வேலை பார்க்குறவன்
நீங்க டியூப் லைட் மாட்டு, குப்பை தொட்டி நீயே கா காசு செலவு பண்ணி கட்டி கொடு, நீங்க வீட்டுல இதெல்லாம் சரி பண்ணி கொடுன்னா இது எப்படி?
கட்டி கொடு, வேலை செய்ய வை, அரசாங்கத்தை இயங்க வை.
ஆ, அந்த சிஸ்டம்ல என்ன பிரச்சனைன்னு மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணுமா?
அரசாங்கத்தை இயங்க வைப்பது ஆமாம், ரெண்டு நடக்கும், ரெண்டு நடக்கும்.
நீயே அதை போய் பண்ணி கொடுத்துருன்னா அது எப்படி? ம்.
அரசாங்கத்தை இயங்க வைத்தால் இவன் ஒரு நிர்வாகியாக மாறுவான்.
ம்.
நாளைக்கு ஒரு கவுன்சிலராக வரும்பொழுது என்ன செய்யணும்னு இவனுக்கு தெரியும்.
ம். ம்.
அதே நேரத்தில் அரசாங்கத்தை இயங்க வைப்பதற்கான வேலைகள் நடக்கும் பொழுது மக்களுக்கு இவன் கட்சிக்காரனை பற்றி தெரியும்.
ம்.
இவங்க வந்து நமக்காக உழைக்கிறாங்களா, கையெழுத்து வாங்குறான், அலையிறான், அதிகாரியை பார்த்து இது பண்ணுறான், நாளைக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வந்தால் இவன் நமக்காக நிற்பான், இவனுக்கு தான்டா ஓட்டு போடணும், இவனை தான்டா கவுன்சிலர் ஆக்கணும் அப்படின்னு.
ம்.
ஆனால் இதற்கான செட்டப்பு வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர், அதுக்கு மேலே இது எதுவாவது இருக்குதான்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை.
ஒன்றிய செயலாளர் செயலாளர் இல்லை, ஆனா இப்போ மாவட்டம் வரைக்கும் மாவட்ட செயலாளர் ஆரம்பிச்சு பகுதி கழகம் வரைக்கும் போட்டாச்சு அப்படின்னு சொல்றாங்களே.
ஏங்க மாவட்ட செயலர் இன்னும் பத்தொம்பது போடலல்ல, அப்புறம் எங்கே பகுதி போடுறது?
ம்.
போட்டிங்கன்னா எங்கே அறிவிப்பு வந்தது?
ம்.
உங்களுக்குன்னு ஒரு பத்திரிக்கை இருக்கா? உங்களுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்கா? உங்களுக்குன்னு ஏதாவது வெறும் ட்விட்டரில் மட்டும் போட்டுட்டு போனீங்கன்னா ஒன்றும் ஒரு வெப்சைட் இருக்கணும், இல்லை ஒரு பத்திரிக்கை இருக்கணும், ஒரு சேனல் இருக்கணும், ஏதாவது ஒன்று இருக்கணும்.
டிவி இருக்கா?
எதுவுமே இல்லையே.
ம்.
உங்கள்கிட்ட நான் பணமாக பஞ்சம் இல்லை, உங்கள்கிட்ட அறிவாளிகளுக்கு பஞ்சமா? அப்போ இந்த விஷயங்கள் எதுவுமே வந்து அடுத்தடுத்து நடக்கலை.
ம்.
இப்போவும் பாருங்கள், நீங்கள் இன்றைக்கி இப்போ இவர் ஆதவ் அர்ஜுனா பேசினார், அதே அறுபத்தி ஏழு இளைஞர்கள் சொல்கிறாரு, அதெல்லாம் கரெக்டு தான். இளைஞர்கள் தான் நாட்டை மாற்றுகிறார்கள்.
மாற்றத்தை உருவாக்குறாங்க.
ஒரு பக்கம் இளைஞர்கள் வந்த பொழுது தான் திமுக என்ற இயக்கம் பெரிய இயக்கமாக மாறியது. அதே இளைஞர் படை எம்ஜிஆர் பக்கம் போனப்போ எம்ஜிஆர் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது. அது அப்படியே கண்டினியூ ஆனப்போ ஜெயலலிதா பண்ண முடிஞ்சது.
ம்.
இளைஞர்கள் மட்டுமல்ல, இளைஞர்கள் இளைஞர்கள்ன்றாங்க, பெண்கள். இந்தியாவில் வாக்கு சதவீதத்தில் சரி சமமாக இருப்பது பெண்கள்.
பெண்கள் பெண்கள் வாக்கு வச்சுதான் ஜெயலலிதா எல்லா முறையும் வெற்றி பெறுவாங்க.
பெண்கள் வாக்குகளை யார் கையில் வச்சுருக்காங்களோ, ஆமாம், ஜெயலலிதா அதனால தான் ஜெயலலிதா ஒன்றும் பண்ண முடியல, எம்ஜிஆரை ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
என்னதான் இப்போ இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நம்ம தொண்டர்கள் அப்படியே ஓட்டு போடுவாங்கன்னு. தொண்டர்கள் அந்த நேரத்தில் தீர்மானிப்பாங்க. ஆனால் நீங்கள் பெண்கள் மற்ற விஷயங்கள் அவங்களுக்கான நிற்கிறீன்னு தெரிஞ்சிங்கன்னா அந்த வாக்கு என்றைக்கும் மாறாது.
ஆ இந்த சைடு அவங்க ஒர்க் பண்ணவே இல்லையே சார்.
எம்ஜிஆருக்கு பண்ணலை.
தவெக இளைஞர்கள் இளைஞர்கள் இளைஞர்கள்னு இப்படியே இருக்காங்க.
ஏங்க நான் இன்னொன்று கேட்குறேங்க, இன்னொன்று கேட்குறேன். இளைஞர்கள் இளைஞர்கள் பேசுகிறாருல, இளைஞர் அணி இருக்கா
ம்.
சொல்லுங்கள்?
இல்லை, நான் போடல.
ஏன் போடல? கட்டமைப்பு கட்டமைப்பு இன்றைக்கும் பேசுகிறாங்களே, கட்டமைப்பு இருக்கா? இளைஞர் அணி இருக்கா? மாணவர் அணி இருக்கா? மாணவர்கள் அதிகம் இருக்கிற இயக்கம்லாம் இது எல்லாம் பதினெட்டு வயசு கீழே
ஆனா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வழக்கறிஞர்கள் அணி, மாணவர் அணி, பெண்கள் அணி வரிசையா ஆலோசனை கூட்டம் நடத்திட்டே இருந்தாங்க.
எல்லாம் பேப்பரில் இருக்கு, எல்லாம் பேப்பரில் இருக்குது.
அதான் அணியா கன்வெர்ட் பண்ணாலே போதுமே. ஆ.
தாண்டி பேப்பரில் எழுதி வச்சுட்டா நம்ம முதல்வர் அடிக்கடி முன்ன சொல்லுவார், இப்போல்லாம் விட்டார் அதை, சீனி சக்கரை சித்தப்பா பேப்பரில் எழுதினாக்கப்பான்னு அவர்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி அதெல்லாம் நீங்கள் ஒர்க்குன்றது இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, தொழிலாளர் அணி, தொழிற்சங்க அணி ரொம்ப முக்கியம் இல்லையா?
முக்கியம்.
எங்கே இருக்குது? இல்லை. அப்போ இந்த அட்டை கட்டமைப்பு இல்லை, நாங்கள் அப்படி கொண்டு வரப்போம். எனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்ச ஒரே நடிகர் அமிதாப் பச்சன். அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சது பூத் கமிட்டி, இது பூத் கமிட்டி.
ம்.
அப்போ அவன் போய்
ஆனா ஆனா சார், பூத் கமிட்டி தான் என்ட்ரி. அது கட்சி கீழேருந்து வரும்போது என்ட்ரி லெவல் அதுதான். பூத்துல அவங்க தான் இருக்கணும். அதுக்கு மேலதான் உங்களுக்கு ஒரு ஒரு பொறுப்பா அதையவே போட்டாங்கன்னா அப்ப மேல இருக்கிறதா உங்களுக்கு ஃபில் பண்றது ஈஸி தானே. கடகடன்னு அந்த நிர்வாகிகளே எடுத்து பொறுப்புகளை கொடுத்துட்டாலே முடியும் இல்ல.
நீங்கள் இந்த பூத் கமிட்டின்னு நீங்கள் அரசியல் எவ்வளோ வருஷமாக கவனிச்சிட்டு இருக்கிறீங்க?
ஒரு ப பதினஞ்சு வருஷமா பார்த்துட்டு இருக்கேன்.
பூத் கமிட்டி பூத் கமிட்டின்னு எங்கேயாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா பெருசாக? இப்போதானே கிளப்புறாங்க.
சமீபத்துல பாஜக இந்த ஒரு பத்தாண்டு காலமா தான் பூத் கமிட்டி மாநாடு, பூத் கமிட்டியில போடுறீங்களா, பூத் கமிட்டிக்கு ஆள் இருக்காங்கிற வார்த்தை புழக்கம் அதிகமா நம்ம கேட்கிறோம்.
அப்போ பூத் கமிட்டின்றது ஒரு மேட்டர் இல்லைன்னு தெரியுதா?
ம்.
வட்ட வட்ட வாரியாக வார்டு வாரியாக செக்ரட்டரிஸு அங்கே வந்து கட்சி இருந்துச்சுன்னா அவன் பார்த்துக்குவான். பூத் கமிட்டி வேலையை எல்லாத்தையும் அவன் பார்த்துக்குவான். இந்தந்த தெரு, ஏய் நீ பார்த்தியா, இந்த தெரு நீ பார்த்தியான்னு அவன் வழிகாட்டுற வேலையும் இந்த வார்டு செயலாளர், வட்ட செயலாளர் இவங்க பார்த்துக்குவாங்க.
ம்.
அதுக்கு மேலே ஒன்றியம், பகுதி மற்றவங்களாம் பார்த்துக்குவாங்க.
ம்.
இது எல்லாம் வேகண்டாக இருக்குது. கீழே போயிட்டு ஒருத்தனை கொடுத்து நீ போய் ஒர்க் பண்ணுனா அவன் போய் நாளைக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் ஹாஸ்பிட்டலில் கொத்தனார் வா சிமெண்ட் எடுத்துகிட்டு போகிறேன்னா பிடிச்சி உட்கார வச்சுட்டா என்ன பண்ணுவான்?
ம்.
ஹாஸ்பிட்டலில் அத்துமீறி நுழைஞ்சி பண்ணாருன்னு உட்கார வச்சுட்டு என்ன பண்ணுறது?
ம்
அதனால் இதெல்லாம் வந்து நடைமுறை இல்லை.
ஓகே.
சரி, நீங்கள் மக்களுக்கான பிரச்சனைக்கு போராட்டம் மற்ற விஷயம் கொண்டு போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு அமைப்பு இருக்கணும்.
ம்
வட்டத்தில் ஒரு இது இருக்கணும். மாவட்டம் மட்டுமே பண்ணுவார், அப்போ பகுதி வட்டம் அதெல்லாம் இன்றைக்கி நீங்கள் கூப்பிட்றீங்க வர்றாங்க, நாளைக்கு பகுதி வட்டம்லாம் என்ன பண்ணுவீங்க? அப்போ அந்த கீழ் அணிகளே கிடையாது. ஒரு மாவட்ட செயலாளர், அந்த மாவட்ட செயலாளர் எல்லா பல மாவட்டங்களில், இப்போ தூத்துக்குடிலாம் யார் இருக்கா, பல மாவட்டங்களில் மாவட்ட செயலாளர் போடல. அப்போ இந்த விஷயம் பூத் கமிட்டி கூட்டம்னு போட்டிருக்காப்புல விஜய் வந்து இன்னைக்கு பேசுகிறாரு.
ம்
அது
எனக்கு அங்கே தான் ஒரு கேள்வி சார். அந்த நீங்கள் அந்த விஜய் ஸ்பீச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு முதல் கேள்வி என்னன்னா, விஜயோட ஸ்பீச் ரொம்ப போரிங்காக இருக்கும்.
போரிங்காக இருக்குது அப்படின்றத விட அவர் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குல்ல.
ம்
இப்போ அந்த இதில் பேசினார் விக்கிரவாண்டி மாநாட்டில், அந்த மாதிரி அவர் வந்து பயங்கரமாக பேசுவார்.
ம்
அவர் எல்லாருக்குமே ஏமாற்றம் என்னென்னா பத்திரிகையாளர்களுக்கு பல சரக்கு கிடைக்கணும்.
ம்
இன்றைக்கு செந்தில் பாலாஜி இந்த மாதிரி ஆயிருக்காரு, இது அமைச்சர்கள் வரிசை கட்டி நிற்கிறார்கள், அது இது போட்டு அடிச்சிங்கன்னா முடிஞ்சிடும்.
வரிசையா வராங்க.
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதையுமே தொடலை.
ம்
ஊழல் ஏமாற்றி வந்திருக்காங்க. வந்து பாசிசம் பாயாசம் அவர் சொல்ல, ஆனால் அவர் சொல்லிட்டாரு, இவர் விட்டார், சும்மா பாசிசம் பாயாசம்னா நல்லா இருக்காதுன்னு.
ம்
அப்புறம் சும்மா சாதாரணமாக ரொம்ப ஒரு வேகா
அதுதான் கேட்குறேன் சார். அந்த மாநாட்டு ஸ்பீச்சுக்கு அப்புறம் அவர் பெரிய அளவுக்கு ஒரு எங்கே ஒரு எங்கே என்கேஜ் பண்ற மாதிரியோ இல்லை ஒரு கன்ஸ் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான ஸ்பீச்சே இல்லாத மாதிரி இருக்கே.
என் வாயிலேருந்து வார்த்தையை பிடுங்குறீங்க. நான் அப்புறம் ஜான் ஆரோக்கியசாமிகிட்ட போவேன், ஜான் ஆரோக்கியசாமி தான் இது காரணம்னு சொல்லுவேன்.
ம் ம்
உடனே அவர் கோச்சிக்குவார்.
இல்லை எல்லாமே இல்லை, எல்லாத்துக்குமே இல்லை.
ம் நீங்கள் அதுதான் கே அதுக்கு தானே கேட்குறீங்க, இதுதான் காரணம் ஜான் ஆரோக்கியசாமின்னு சொல்லணுன்ற.
நீங்க நீங்க எல்லா தலைவர்களுக்கும் அந்த க அறிக்கைகள் எழுதி கொடுக்கறது, ஸ்பீச் எழுதி கொடுக்கறதுக்குன்னு ஒரு டீம் இருப்பாங்கல்ல.
ஆ ம்
முதலமைச்சர் ஆரம்பித்து ஜெயலலிதா ஜெயலலிதா மணிக்கணக்கில் படிச்சுட்டு இருப்பாங்க.
ஆ
அவ்வளோ பெரிய ஸ்பீச் அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு தலைவர் அவ்வளோ கிட்டத்தட்ட காலையிலேருந்து காத்திருக்காங்க. ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம், ஒரு அரை மணி நேரம் கூட ஒரு தலைவர் பேசலைன்னா ஒரு பத்து நிமிஷத்துல சும்மா ரெண்டு சினிமா டைலாக் பேசிட்டு போனா என்ன அது சரியா இருக்கும்?
பேசுறதுக்கு சப்ஜெக்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். பேசுறதுக்கு சப்ஜெக்ட் இல்லை போல.
ஓகே.
இப்போ நான் உங்களை கிண்டல் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா?
ம் எங்க பிரச்சனை இருக்குது இதுல?
அப்போது இவ்வளோ எங்கே பிரச்சனைனா அந்த ஜான் ஆரோக்கியசாமி என்கிற அந்த மிகப்பெரிய உலகளாவிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, சார் இந்த இந்த சப்ஜெக்ட்லாம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பேசணும்னு கேட்டால் இப்போ ஏதாவது ஒன்று உருட்டுவாங்க, காலேஜில் இது பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ம் அரசியல் பேசக்கூடாது.
சரி இப்போ அறிக்கை விடுங்க.
இல்ல கட்சி கூட்டத்தை காலேஜ்ல நடத்துறாங்க, காலேஜ்ல அரசியல் பேசுறதுல என்ன சார்?
ஆ ஏன் பேசுனாங்களே என்ன அரசியல் பேசலையா?
ம் ம்
அவர் தான் சொல்கிறாரு, கொள்ளை அடித்து மக்களை ஏமாற்றி ஆட்சி இனி நடக்காது, நடக்க விட மாட்டேன்றார்ல. ஆ
சார் அது செய்தி தொடர்பாளர்களே பேசுவாங்க சார். அதுக்கு எதுக்கு சார் விஜய்?
ம் அதனால் எதிர்பார்ப்பை ஒவ்வொரு தடவையும் அவர் ஏமாற்றுகிறார். நீங்கள் அறிக்கை விடுறீங்க, பேசுகிறீங்க, டெய்லி ப்ரெஸ்ஸை பார்க்குறீங்க அப்படின்னா ஏதோ பத்து நீங்கள் நல்லா கவனிக்கணும். கமல்ஹாசன் மிகப்பெரிய பேச்சாளர் அப்படி இப்படின்னு ஒரு பிம்பம் இருந்தப்போ அவர் ஒரு மாநாடு போடுறார் கட்சியை ஆரம்பித்த உடனே.
ம் கோயம்புத்தூர்ல போடுறாரு.
எல்லாரும் பெரிய எதிர்பார்க்கணும், கமல்ஹாசன் அடுத்து பேச வர்றாரு, எல்லாம் பெருசாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பட்டாருன்னு முடிச்சுட்டு போயிட்டார், ஒன்றுமே பேசலை.
ம்
ஒரு தயாரிப்பில் ஒன்றுமே இல்லை, இப்படி ஏதோ பேசி ஒரு ஏழு நிமிஷம் பேசி போயிட்டார். பெரிய ஏமாற்றம். எப்போவுமே நல்லா தெரிஞ்சுக்கங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், ஏன் இந்தியாவை பொறுத்த வரைக்கும், நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய எண்ணங்களை கட்சியுடைய இதுவை நீங்கள் எவ்வளோ தூரம் பேசி கொண்டு போகிறீங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் மக்கள்கிட்ட போக முடியும்.
ம்
மக்களையே சந்திக்க மாட்டோம், அறிக்கை தர மாட்டோம், இது பேட்டி கொடுக்க மாட்டோம், பேசவும் மாட்டோம், யாருமே பேச மாட்டோம், யாருமே பேட்டி கொடுக்க மாட்டோம், முக்கியமான பிரச்சனையை தொட மாட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்
பொன்முடி மேட்டர் எடுத்துகிட்டு ஏடிஎம்கே ஊர் ஊராக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
ம்
பொன்முடி மேட்டரில் கனிமொழியே கண்டிச்சிட்டாங்க, ஆனால் இவங்க ஒரு கண்டனம் கூட விடலை. சரி, அதுதான் போட்டோம். பொன்முடி விவகாரத்தை நீதிமன்றம் கண்டிக்குது. அப்போது நீங்கள் இப்போ பொன்முடிக்கு எதிராக நீதிமன்றம் தீர்ப்பு வருது, கண்டிக்கிறாங்க.
ம் செந்தில் பா செந்தில் பாலாஜி பதவி விலகணும்னு வருது.
இல்லை, பொன்முடியே கண்டிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க.
ஆ
செந்தில் பாலாஜிக்கு எதிராக நீங்கள் என்ன முடிவு எடுத்துருவாங்கன்றாங்க. கிட்டத்தட்ட அவர் பதவி விலக போகிறாரு.
ம்
துரைமுருகனுக்கு எதிராக வருது, எம்ஆர்கே பன்னீர்செல்வம் எதிராக வருது, டாஸ்மார்க் விவகாரத்தில் வருது. டாஸ்மார்க் விவகாரத்தில் அதுக்கு எதிராக ப்ரிலிமினரி ஸ்டேஜ் இருக்கும்போதே இவங்க வழக்கு போடுறாங்க, பெரிய பெரிய வக்கீல்லாம் கூப்பிட்டு வந்து பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் செலவு என்ன வருது, அது கேள்வி வருது. இப்போ உச்சநீதிமன்றம் போகிறாங்க. அப்போ இந்த விவகாரத்தை எல்லாத்தையுமே ஒன்றுத்தில் கூட என்டி இது தவெகவுடைய அறிக்கைன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை.
டிவி ஒரு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பேசுவாரோ?
அப்போ ஜூன் மாதம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, மக்கள் பிரச்சனையும் அப்படியே தூக்கி ஓரம் கட்டி வச்சுட்டு செந்தில் பாலாஜி மேட்டர்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் அவர் கையில் கொடுக்கணுமா?
இல்லை, ஆதவர்ஜுனா எதை கேட்டாலும் ஜூனுக்கு அப்புறம் பாருங்க, ஜூனுக்கு அப்புறம் பாருங்கன்னு தான் சொல்றாரு.
டிசம்பருன்ட்டாருங்க. இப்போ இப்போ டிசம்பருன்ட்டார், டிசம்பருக்கு அப்புறம் பாருங்கன்றாரு.
ம் ம்
இன்னும் ஒரு படி மேலே போய் இன்றைக்கி சொல்லிட்டாரு, அடுத்த பன்னெண்டு மாதங்களில் சிறப்பாக செயல்படுவோன்னு.
ம்
பதினோரு மாதத்தில் உங்களுக்கு எலெக்ஷன் வந்துடும்.
ம்
அதனால் நம்ம ஏதாவது சொன்னால் கோபம் வருது அவங்களுக்கு. ஆனால் வந்து பாருங்க செய்யுங்கன்றாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம் இருக்குதுங்க, உண்மையிலேயே குழப்பம் இருக்குது. எதை எப்படி நீங்கள் ரொம்ப சிம்பிள் சொல்கிறேன், மாவட்ட மேடையில் நிற்கிறீங்க, தமிழ் தாய் வாழ்த்து பாடுறீங்க டைமு, அதுக்கப்புறம் இன்னொரு இதை ஒன்று பண்ணுறீங்க, மறுபடியும் உங்கள் கொடி பாடல் போடுறீங்க, அந்த பாடல் முடிகிற வரைக்கும் நிற்க வைக்கிறீங்க.
ம் ம்
அப்போ என்ன பண்ணோம், கொடி பாடல் பாடுவோம் அப்படின்னா கொடி பாடலை வந்து மூணு நிமிஷமாக இருக்குன்னா அதை நீங்கள் ஒரு முப்பது செகண்டாக கிரிப்ஸ் பண்ணணும், கிரிப்ஸ் பண்ணி அதை பண்ணுற மாதிரி பண்ணணும். இவங்க எல்லாருமே அப்படியே ஒரு இதுவாகவே போய்கிட்டு இருக்குது.
ம்
ரொம்ப விமர்சனம் வச்சாலும் நல்லா இருக்காது.
இது ஆதவ் அர்ஜுனாவுக்கான அவருக்கான மேடை தானே இது. ஆக்சுவலா அவரு அவரோட ஏரியாவை கரெக்டாக தானே ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த இதுல முந்நூற்றம்பது வாக்கு இருக்கு, நீங்க அந்த முந்நூற்றம்பது வாக்கை நீங்க கேப்சர் பண்ணணும், அதுதான் உங்க வேலை அப்படின்னு அவருடைய திட்டம் கிளியரா தானே இருக்கு. ஏன்னா அந்த டேட்டாலாம் அவர்கிட்ட ஆல்ரெடி இருக்கு.
வெறுமனே வெறுமனே அவர்கிட்ட இருக்கிற டேட்டாவை தான் கொடுத்துட்டாரு அவர். அதை எடுத்து போட்டு இது பண்ணி கொடுக்குறாரு.
ம்
இந்த ஒர்க்கெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்ணுலாம் எப்போவோ முடிச்சிட்டு இருப்பாங்க, ஈஸியாக முடிச்சா அதெல்லாம் நேரத்துக்கு வேலையே இல்லை, முடிச்சிட்டு இருப்பாங்க.
ம் அதெல்லாம் உங்களுக்கு ஒரு வேலையே இல்லை. ம் ம்
இவங்க அதை கூட்டமாக வச்சு பண்ணுறாங்க. இவங்க போய் தான் கீழே அந்த மக்கள்கிட்ட பேசணும். ஆர்வமுள்ள இளைஞர்கள் உண்மையிலேயே பண்ணுவாங்க.
பல இடங்களில் பண்ணுவாங்க, பல இடங்கள்ல கொஞ்சம் மாற்றி நடக்கும். அதனால் இதுவும் இல்லாமல் அதெல்லாம் நடக்கும். இது மட்டுமே வாக்குகளை வாங்கி தருமானா இது ஒரு வாக்குகளை வாங்கிறதுக்கு ஒரு ரூட்டு.
ம்
ஆனால் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அதுதான் நான் கேட்குறேன். நீங்கள் மக்கள் பிரச்சனையில் ஒரு நாலு அறிக்கை அஞ்சு அறிக்கை விட்டு நீங்கள் அவங்கள தூங்க விடாமல் பண்ணி ப்ரெஸ்ஸை பார்க்குறது அது இதுன்னு பண்ணீங்கன்னா இந்த விஷயம்லாம் இவங்க வந்து பெருசாக பண்ணுறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்கும். பரவாயில்லப்பா, அதை கேட்குறாங்க இதை கேட்குறாங்க அப்படி இப்படின்னு. அப்போ அவங்க ரெண்டு பேசுவாங்க, அவங்க ரெண்டு பேசும்போது இவங்க ரெண்டு பேசும்போது அது களம் சூடு பிடிக்கும்.
ம்
அப்போ இவர் சொல்கிறாருல நாங்கள் தான் இவங்களுக்கு அப்படின்னு, அந்த இது நிற்கும். எதுவுமே இல்லாமல் தான் அவங்களுக்கு ஐ ஜாலி இதெல்லாம் கேட்கவே இல்லை அப்படின்னு விட்டுருவாங்க.
ம்
ஏடிஎம்கையும் கேட்கல இவங்களும் கேட்கல, அப்படியே விட்டு அப்படியே கடந்து போவாங்க. இன்னும் கேட்டால் அவங்க அடிப்பாங்க, அஃபென்ஸ் அவங்க எடுத்துக்குவாங்க.
ம்
அஃபென்ஸ் ஏன் நீங்கள் எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறேன். செஸ் மாதிரி தானே அரசியலும். நீங்கள் அஃபென்ஸ் எடுத்தீங்கன்னா அவங்க டிஃபென்ஸ் ஆகிடுவாங்க, உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்துருவாங்க.
டிஃபென்ஸ் ஆகும்.
நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா அவங்க அஃபென்ஸ் எடுப்பாங்க.
ம்
உங்களை வந்து என்ன சொல்கிறாங்க, பிஜேபி கூட பிஜேபி ரஜினிக்கு எடுத்து ரஜினி வரலன்னொன்னா அடுத்தது கையில் எடுக்கிறது விஜய்ன்றாங்க. அப்போ ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்றது என்ன, விஜய் பிஜேபி ஆளு, விஜய் ஆர்எஸ்எஸ் ஆளு, விஜய் இப்படின்னு எடுத்துக்கிட்டா சிறுபான்மை மக்கள் வாக்கு விஜய்கிட்ட போவாதுன்னு.
ம்
ஏன்னா இவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, சிறுபான்மை மக்கள் வாக்கு விஜய்கிட்ட போயிடுமோன்னு.
ம் ம்
அப்போ நீங்கள் அதில் அடிக்கணும்ல. யார் இது பண்ணி சொல்கிறாரு, நாங்கள் ஒரே ஆள் தான் போய் வாங்கி தீர்ப்பு வாங்கணும்னு. தீர்ப்பா அது ஒரு விசாரணை ஆரம்பம் ஆரம்பித்தோன்னா அந்த அடுத்து நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு மத்திய அரசு இது பண்ணி ரெண்டு விஷயத்தை இன்டீம் ஸ்டே கொடுப்பேன்னு ஒன்றா, இல்லை சார் வேணாம் நாங்கள் நிறுத்தி வைக்கிறோன்னா ஓகே அஞ்சாந்தேதி உங்களுடைய வாதத்தை வைங்க, அஞ்சு பெட்டிஷனர் மட்டும்தான், அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு போகிறாங்க.
ம்
அவ்வளோதானே. இதில் என்ன தீர்ப்பு வாங்கிட்டு வந்துட்டாங்க?
ஸ்டே வாங்கிட்டேன்னு இன்னைக்கு பேசுனாரு.
அதை தான் ஸ்டேவே இல்லைன்றேன். ஸ்டேவும் இல்லை. அப்படி ஸ்டே வாங்கினா இன்டீம் ஸ்டே. அது இன்டீம் ஸ்டேன்றது அந்த விசாரணை முடிஞ்சோன்னா அது இருக்கும், இல்லாட்டி அதில் அது மேலே ஏதாவது ஒரு ஆர்டர் வரும்.
ம்
இதில் என்ன வெற்றி தெரியுதா இவங்க லெவல் என்னன்னு?
ம்
இதை வந்து ஒரு வெற்றியாக கொண்டாடுறதுன்னா இதை வந்து பெருசாக ஈஸியாக அந்த டிபேட்டில் அதிலலாம் வச்சு தட்டி விட்றாங்க. இப்போ என்ன ஜோக்குன்னா, யார் இதில் வெற்றி அடைஞ்சாங்கன்னு இவங்களுக்கும் திமுகவுக்கும் போட்டி.
ம்
ரெண்டு பேருமே அந்த வாதாடின அஞ்சு பெட்டிஷனரில் இல்லை, அது வேறு அஞ்சு பெட்டிஷனர், ஓவைசி மற்ற டீம்.
ஓகே.
இது டோட்டலாக அப்ளிகபிள் டு ஆல் பெட்டிஷனர்ஸ்னு வந்ததுனால இவங்க இவங்க தரப்பையும் வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ தான்.
ம்
அதனால் இது இன்னைக்கு இருக்கிற நம்ம வந்து இதை விமர்சனமாக வைக்கல. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஸ்பீடுக்கு இதுக்கு இவருடைய முதல் கட்ட முயற்சி இந்த பூத் லெவல் ஏஜென்ட் கூட்டம்னு வச்சிங்களேன், இது ஒரு ஸ்டெப் போய்கிட்டு இருக்கும். இது நல்ல விஷயம்தான், அவங்கள வந்து ஏதோ ஒரு வகையில் வேலை செய்ய வைக்கும்.
ம் ம்
ஆனால் இது மட்டுமே தீர்வாகாது அப்படின்றது தான்.
ம்
இவர்களை சிறுமைப்படுத்தவோ இல்லை இவங்களை வந்து ஒன்றும் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இது அவர்களோட ஏதோ இருக்கிறதுக்கு கிரவுண்ட் லெவலில் அசைய வைக்கிறாங்கன்றது ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் நம்ம பார்க்கணும்.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.